உங்கள் பகுதி செய்திகள் இடம்பெறும் நியூஸ் டுவெண்ட்டி ஃபைவ். அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Mechanic K Paul Bhaskar, Aruna auto works, Veeman Thiru, Kumbakonam. புத்தாண்டில் அனைவரது வாழ்வும் சிறப்புற அமைய வாழ்த்தும் பொறியாளர் we Sivakumar, Thanjai வடக்கு மாவட்ட அமைப்பாளர், விளையாட்டு மேம்பாட்டு அணி. அனைவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சிறப்பாக அமைய நல்வாழ்த்துக்கள். பத்திர எழுத்தர் Thanga Ganesan, G S I job centre, register office எதிரில், திருவிடைமருதூர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு அனைவருக்கும் சிறப்பாக அமைய வாழ்த்தும் பி முருகேசன், திருபுவனம் வணிகர் சங்க தலைவர், தஞ்சை வடக்கு மாவட்ட செயலாளர். எம் எஸ் ஆர் என்கிற மாடாக்குடி எம் எஸ் ராஜேந்திரன், மாநில துணைத் தலைவர், தமிழ்நாடு மோட்டார் வாகன ஆலோசகர்கள் நல சங்கம். ஏற்றம் தரும் ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமைய இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கே கே குமரவேல், இருபத்தைந்தாவது வட்ட கழக செயலாளர், கும்பகோணம் மாநகர அதிமுக. மணலூர் வரதராஜ பெருமாள் கோவில் கும்பாபிஷேகத்தை ஒட்டி மண்டலாபிஷேகம், ஏராளமான பக்தர்கள் தரிசனம். கும்பகோணம் அருகே மணலூர் கிராமத்தில் அருள்பாலிக்கும் வரதராஜ பெருமாள் திருக்கோவிலில் நடைபெற்ற மகா கும்பாபிஷேகத்தை ஒட்டி மண்டலாபிஷேக பூர்த்தி விழா நடைபெற்றது. இதனை ஒட்டி சிறப்பு யாகம் பல்வேறு மூலிகைகளை கொண்டு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து யாகத்தில் வைக்கப்பட்ட புனித நீர் பெருமாள் தாயாருக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி.செழியன், முன்னாள் ஒன்றிய துணை பெருந்தலைவர் அண்ணாதுரை உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
ஆனா பற்றாக்குறைங்கிறது ஒரு காலமும் வரவே கூடாது. இருந்தா பூர்ணமா இருந்தா தான் அந்த ஒரு பற்றாக்குறையையும் வரு.